அனைவருக்கும் அன்பு மிகுந்த வணக்கம். செல்வராமாயணம் என்னும் இலக்கண பாடல்களும் இலக்கிய சுவையும் கொண்ட புதிய Ramayana காவியத்தை புனைய வைத்த என் இறைவன் ராமனை நன்றியுடன் வணங்கி மகிழ்கிறேன். செல்வராமாயணம் பருவம் மூன்று, அயோத்தி பருவம், காலம் எட்டு, பரதன் காலம். சொர்க்கம் செய்த இமை போர்வை போல் எம்மை காத்த எந்தை என்று பரதன் தன்னுடைய தந்தையை எண்ணி வருந்துதல். பாடல் எண் எழுநூற்றி தொண்ணூத்தி ஒன்பது. இருளிலும் கண் மூடாமல் இமை துகில் செய் சொர்க்கம் போல் அருந்தந்தை அருகிருந்தே ஆதரவை குவிப்பாரே. ஒரு கண் யான் மூடிடினும் உடன் வருமே அவர் நினைவன், இரு கண்கள் உள்ளும் போய் இருந்துயிரை அவித்திடுமே. இதுவே எழுநூற்றி தொண்ணூத்தி ஒன்பதாவது பாடல். இந்த பாடலுக்கான விளக்கத்தை காண்போம். இருளிலும் கண் மூடாமல் இமை துகில் செய் சொர்க்கம் போல் என்ற முதல் வரிக்கான விளக்கம். என்னை பேணி பாதுகாப்பதற்காகவே தன்னுடைய இமைகள் செய்த இன்பம் தரும் சொர்க்கம் போல் பாதுகாக்கும் இன்ப போர்வை போலவே இருந்து இருள் என்னும் வாழ்வின் துன்ப மயக்கம் நிறைந்த நாட்களிலும் கூட, துன்ப மயக்கம் நிறைந்த காலங்களிலும் கூட அருந்தந்தை அருகிருந்தே ஆதரவை குவிப்பாரே. என்னுடைய அரிய தந்தையான தயரதர் எனக்கு அருகில் இருந்தவாறே அந்த இருள் என்னும் துன்ப மயக்கம் தந்த அந்த காலங்களிலும் கூட எனக்கு ஆதரவாய் என் அருகிலே இருந்து சொர்க்கம் தரக்கூடிய இன்பத்தை வழங்கக்கூடிய இன்ப போர்வை போலவே, சொர்க்கத்தை போலவே இன்பத்தையும் பாதுகாப்பையும் வழங்கக்கூடிய தன்னுடைய இமைகளால் செய்த இன்ப போர்வையை உருவாக்கி அந்த இமைகளால் ஆன இன்ப போர்வையால் என்னை பாதுகாத்து தன்னுடைய ஆதரவை எனக்கு குவித்த வண்ணம் இருப்பாரே. ஒரு கண் யான் மூடிடினும் உடன் வருமே அவர் நினைவன், இரு கண்கள் உள்ளும் போய் இருந்துயிரை அவித்திடுமே. அவ்வாறு ஆதரவாய் இருந்த என்னுடைய தந்தையை நான் எந்த நாளிலும் மறக்க முடியாதே. நான் என்னுடைய ஒரு கண்ணை மூடி தூங்கினாலும் கூட உடனே அவருடைய நினைவு எனக்கு தோன்றி வருமே. அவ்வாறு தோன்றி வரக்கூடிய அவருடைய நினைவானது என்னுடைய இரண்டு கண்கள் உள்ளேயும் போய் இருந்தவாறே என்னுடைய உயிரையும் அவித்து என்னை துன்புறுத்துமே. நான் அதனால் இரண்டு கண்களும் மூடி தூங்க முடியாதே. அவ்வாறு தூங்கினாலும் உடனே அவருடைய நினைவு வந்து என்னை வேதனை அடைய வைக்குமே. நான் எவ்வாறு தூங்குவேன் இனிமேல் என்று தன்னுடைய தாயிடம் பரதன் சொல்லி அழுதான். இதுவே எழுநூற்றி தொண்ணூத்தி ஒன்பதாவது பாடலுக்கான விளக்கம். செல்வராமாயணத்தின் எண்ணூறாவது பாடல் மற்றும் அதன் விளக்கம் ஆகியவற்றை அடுத்த பகுதியில் காண்போம். இறையருளால் அடியேன் இயற்றிய நல்லதோர் இலக்கியத்தையே செல்வராமாயண காவியமாக உங்கள் முன் தொடர்ந்து வழங்கி வருகிறேன். உங்கள் அன்பையும் ஆதரவையும் தொடர்ந்து தந்து இந்த புதிய Ramayana காவியத்தை அனைவரிடத்திலும் கொண்டு சேர்க்குமாறு உங்களை அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.